ஓகே, பிரின்ஸுக்கு கால் பண்ணு.
கால் பண்ணுறேன், பண்ணாமல் எங்கே போக போகிறேன்? வெயிட் பண்ண அஷ்மி. என்ன பயம் வந்துருச்சா என்ன?
எனக்கெல்லாம் எந்த பயமும் இல்லை, சரியா? ஏன்னா நான் உண்மையாக லவ் பண்ணுறேன். எனக்கெல்லாம் பயப்படணும்னு அவசியமே இல்லை.
ஓகே, நான் கால் பண்ணுறேன், வெயிட் பண்ண. ஐயோ, ஃபோனை மறந்துட்டோமோ. ஹலோ ஹலோ பிரின்ஸ் அண்ணா. சொல்லுங்கள் ஜூனியர், என்ன திடீர்னு கால் பண்ணியிருக்கீங்க? இல்லை சீனியர், இங்கே ஒரு விஷயம் கேட்கணும், அதனால தான் உங்களுக்கு கால் பண்ணேன். சொல்லுங்கள் ஜூனியர், எதுவாக இருந்தாலும். இல்லை சீனியர், நீங்கள் அஷ்மியை லவ் பண்ணுறீங்களா? என்னது, நான் லவ் பண்ணுறேனா? அதுலேயே அந்த குள்ளச்சியை நான் லவ் பண்ணுறேனா? எனக்கெல்லாம் லவ் செட் ஆகாது ஜூனியர். அதை தான் நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேனே. அப்புறம் என்ன ஜூனியர் மறுபடியும் கேட்குற? இல்லை சீனியர், சும்மா தான் கேட்டேன். ஏன் சீனியர், அந்த பொண்ணு உங்களுக்கு பிடிக்கலையா என்ன? ஜூனியர், எனக்கு லவ்வே செட் ஆகாது, எனக்கு லவ்வே பிடிக்காது. நான் எப்படி அப்புறம் அந்த பொண்ணை லவ் பண்ணுவேன்? எனக்கெல்லாம் இந்த லவ் மேலெலாம் நம்பிக்கை இல்லை ஜூனியர். என்ன சீனியர் இப்படி சொல்லிட்டீங்க? ஆமாம் ஜூனியர், எனக்கு லவ்வுக்கும் செட் ஆகாது. இது எத்தனை முறை கேட்டாலும் நான் அவ்வளோதான் சொல்லுவேன். அப்போ துளி கூட உங்களுக்கு அந்த அஷ்மி மேலே லவ் இல்லை? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை ஜூனியர். சீனியர் உண்மையாலுமே வா? ஆமாம் ஜூனியர்.
என்ன அந்த அண்ணன் இப்படி சொல்கிறாரு?
ஐயோ, ஏன் இப்படிலாம் பேசுகிறாரு இவர்? அஷ்மி என்ன பண்ண போகிறான்னு தெரியலையே, பொறுத்திருந்தே பார்ப்போம்.
ஆமாம் ஜூனியர், ஏன் இப்போ இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க? இல்லை சீனியர், சும்மா தான் கேட்கணும்னு தோணுச்சு அதான். ஓகே ஜூனியர், வேறு எதுவும் இல்லைல்ல? வேறு எதுவும் இல்லை சீனியர். இப்போ தான் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சீனியர். புரியல ஜூனியர், நீ என்ன சொல்கிறேன்னு. இல்லை சீனியர், நீங்கள் ஒரு நல்ல லைஃப்பை தான் தேர்ந்தெடுத்துக்கிறீங்க, அதுதான் ஹாப்பியாக இருக்குன்னு சொன்னேன்.
எப்படியெல்லாம் பேசுகிறான், சி, இவனுக்கெல்லாம் ஒரு அறிவுன்றதே இல்லை. அந்த பொண்ணு தான் இன்னொருத்தனை லவ் பண்ணுதுன்னா டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்கான், விட்டுட்டு போகாமல். என்ன என்ன லவ்னே தெரில. இப்படி இல்லாமல் ஒரு பொண்ணை டார்ச்சர் பண்ணியா லவ் வர வைப்பாங்க? ச்சே, என்ன பொழப்போ.
Okay senior, thank you so much senior. Okay junior, பாத்துரா ராஜி, சேஃபாக இருனா. மறுபடியும் சும்மா போய் அந்த பொண்ணுக்காக அங்கே குதிக்க போகிறேன் இங்கே குதிக்க போகிறேன்னா சொல்லிட்டு உக்காட்ருக்காத. இனிமே நான் அந்த தப்பை என்றைக்குமே பண்ண மாட்டேன் சீனியர். ஓகே ஜூனியர், நீ நல்லா இருந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். Thanks senior. இப்போ ஓகேவா மேடம்? பார்த்தீங்களா மேடம், நான் என்ன தான் காதில் வச்சு பேசினாலும் உங்களுக்கு லவுட் ஸ்பீக்கரில் நல்லாவே கேட்கும். நான் அந்த மாதிரி தான் என் ஃபோனை செட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்களா, அவன் பேசுனதை நீங்களும் தானே கேட்டீங்க. துளி கூட உங்கள் மேலே லவ் இல்லையா? இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
ஐயோ, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே.
ஏய் அஷ்மி, அழாத.
நீ அழுத என்னால் தாங்க முடியாது அஷ்மி.
ஏய், தேவையில்லாம என் லைஃப்ல வராத, புரியுதா? உண்மையாலுமே லவ்ன்றது என்னன்னு தெரியுமா உனக்கு? அவன் மனசுல நான் இருக்கேன், ஓகேவா?
என்ன அஷ்மி காமெடி பண்றியா? இப்பதானே அவன் பேசுனதெல்லாம் காது கொடுத்து கேட்டல்ல. அப்புறம் என்ன அஷ்மி, நம்ம சேலஞ்ச் பண்ண மாதிரி நான் ஜெயிச்சிட்டேன், நீ தோத்துட்ட. இப்போ ஜெயிச்சவங்க என்ன பண்ணுவாங்க அதை நான் உன்கிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டேன். நான் உன் பின்னாடி வருவேன், அதை யாராலும் தடுக்க முடியாதுன்னு. இனிமே அவன்கிட்ட நீ பேசக்கூடாது.
நீ யாரா என்ன சொல்றது அவன் கிட்ட பேசக்கூடாதுன்னு?
ஹலோ, பெட் கட்டணும் சரியா? அதை மீறக்கூடாது, ஓகேவா?
நீயே ஏன் ராஜு என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்துற? உனக்கு புரியுதா ராஜு? உண்மையான லவ்னா என்னன்னு தெரியுமா? ரெண்டு மனசு ஒன்று சேர்றது ராஜு. ஆனால் இங்கே உன் மனசு மட்டும்தான் ராஜு இருக்கு. என் மனசு என் பிரின்ஸ் கிட்ட தான் இருக்கு. என் பிரின்ஸ் இல்லாமல் என் லைஃபே இல்லை ராஜு. இப்போ என்ன உனக்கு? அவனை நான் பார்க்கக்கூடாது, அவன்கிட்ட நான் பேசக்கூடாது, அவ்வளோதானே? நான் இதை ஆல்ரெடி யோசிச்சு தான் வச்சேன். ஓகே, நான் இனிமேல் அவனை பார்க்க மாட்டேன், அவன்கிட்ட பேச மாட்டேன். நான் நான் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல ராஜு. நீ தான் வின் பண்ணிட்ட, ஓகேவா? என்னால் முடியல, தயவு செய்து கொஞ்சம் கிளம்புறியா? நான் கொஞ்சம் தனியாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன், ப்ளீஸ்.
அஷ்மி, நீ அழறது எல்லாமே வேஸ்ட், ஓகேவா? நீ அழறதுக்கெல்லாம் அவன் ஒர்த்தே இல்லை அஷ்மி. அவன் தான் உன்னை வேணான்றான்ல, நீ ஏன் அவன் பின்னாடி போயிட்டே இருக்க?
நான் கூட தான் ராஜு உன்னை வேணான்னேன், நீ எதுக்கு என் பின்னாடி வந்துட்டே இருக்க?
அஷ்மி, நான் உன்னை உண்மையாக லவ் பண்ணுறேன். அதனால தான் உன் பின்னாடி நீ என்ன சொன்னாலும் நான் உனக்கு பின்னாடியே வந்துட்டு இருக்கேன்.
இப்பயாவது உனக்கு புரியுதா ராஜு? அதே தான், என் பிரின்ஸ் என்ன பண்ணாலும் நான் அவன் பின்னாடி தான் போவேன். ஏன்னா என்னோட ட்ரீம் லைஃப் பார்ட்னர் அவன். என் ட்ரீமில் மட்டும் இல்லை, என் லைஃப் ஃபுல்லாக என் கூட வரப்போகிறவன் அவன் மட்டும்தான்.
நீ இன்னமும் பைத்தியக்காரத்தனமாக நம்பின்னு இருக்காத அஷ்மி. சொன்னா புரிஞ்சுக்கோ. உன்னை நான் பார்த்துக்கிறேன், உன்னை கண் கலங்காமல் பார்த்துக்கிறேன். உனக்கு எந்த கஷ்டத்தையும் நான் கொடுக்க மாட்டேன். உன்னை ரொம்ப நல்லா பார்த்துக்குவேன் அஷ்மி. என்னை நம்பு அஷ்மி.
ராஜு, உனக்கு புரியுது இல்லையா? ப்ளீஸ் தயவு செய்து என்னை ஃப்ரீயாக விடு.
டேய் மச்சான்.
சொல்லுடா.
மச்சான், அந்த பொண்ணு தான் இவ்வளோ பேசுது இல்லடா, கொஞ்சம் வெயிட் பண்ணான்டா.
என்ன மச்சான் சொல்கிற?
ஆமாம் மச்சான், இப்போ அந்த பொண்ணு ஃப்ரீயாக இருக்கணும்னு ஆசைப்படுது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, நம்ம கிளம்பலாம்.
என்னடா சொல்கிற? அவளை அப்படியே விட்டுட்டு கிளம்பலான்னு சொல்கிறியா?
மச்சான் நான் அப்படி சொல்ல மச்சான். இப்போ தான் உன் லைன் கிளியர் ஆயிடுச்சுல்ல. உன் லைஃப்பில் இப்போ அந்த பிரின்ஸ் வரமாட்டான்ல, அதனால தான் மச்சான் சொல்கிறேன். நாளைக்கு வந்து மீட் பண்ணலாம். இதுக்கப்புறம் அந்த பொண்ணை பார்க்கறது யாரும் எதுவும் பண்ண முடியாது மச்சான்.
ஆமாம் மச்சான், நீ சொல்கிறது கரெக்டு தான். சரி மச்சான், நம்ம கிளம்பலாம். அவகிட்ட சொல்லிட்டு வரேன். அஷ்மி, சரி அஷ்மி, உன் ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது. உனக்கு தனியாக இருக்கணும் அவ்வளோதானே? நீ தனியாக இரு. நான் நான் அப்புறமா வந்து உன்னை மீட் பண்ணுறேன்.
தயவு செய்து போ ராஜு, ப்ளீஸ். உனக்கு கொஞ்சம் கூட என் மேல லவ் வரலல்ல? என்னை ரொம்ப கஷ்டப்படுத்தி பார்க்கறான். நான் என்ன பண்ண போறேன்? என்னால முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னை மட்டும் ஏன் இவ்வளோ சோதிக்கிறாரு? அவனுக்கு என்ன சுத்தமா பிடிக்கவே இல்லை. ஒரு நான் பிளாக்கா இருக்கேன்னு அவன் எனக்கு பிடிக்கலையா? எனக்கு என்ன சொல்றது தெரியல. ஏன் இந்த மாதிரிலாம் ஆகுது? அஷ்மி அழாத அஷ்மி, கஷ்டமா இருக்கு, அழாதடி. அஷ்மி சொன்னா கேளுடி, அழாதடி. ஜெனி எல்லாமே முடிஞ்சு போச்சு ஜெனி. அஷ்மி அப்பெல்லாம் பேசாத அஷ்மி. இல்லை ஜெனி, இவ்வளோ நாள் நான் தான் முட்டாள்தனமாக அவனை நம்பிட்டே இருந்துட்டேன். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல ஜெனி. நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. ஓகே ஜெனி, நீ பார்த்து சேஃபாக இரு, ஓகேவா? குமார் நீனும் கேட்டேன்னு சொல்லு. ஏ பைத்தியம், எதுக்கு இப்பெல்லாம் பேசிட்டு இருக்க? என்னடி? இல்லை ஜெனி, சும்மா தான் சொன்னேன். நீ பயப்படாத, என்னால் உனக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. அஷ்மி என்ன லூஸ்தனமாக பேசுகிற? உன்னால் எங்களுக்கு என்ன ப்ராப்ளம் வரப்போகுது? சொன்னேன் ஜெனி. சரி ஜெனி, நீ பார்த்து போ, நான் கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்துட்டு வரேனே. ஏய் லூசு மாதிரி பண்ணாத அஷ்மி, நான் உன் கூட தான் இருப்பேன். நான் எதுவும் பண்ணிக்க மாட்டேன் ஜெனி, நீ பயப்படாத. அஷ்மி நீ பேசுறதெல்லாம் எனக்கு தப்பாக தான் தோணுது. நீ பயப்படாத ஜெனி, ப்ராமிஸ், நான் எதுவும் பண்ண மாட்டேன். அஷ்மி என்னை நம்பு ஜெனி, நான் எதுவும் பண்ணிக்க மாட்டேன். அப்புறம் ஏன்டி என்ன போக சொல்கிற? இல்லை ஜெனி, நான் கொஞ்சம் தனியாக இருக்கணும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். நீ பயப்படாத ஜெனி, இப்பயும் சொல்கிறேன், நான் எப்பயுமே என் பிரின்ஸுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு தான் இருப்பேன். அது எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் வெயிட் பண்ணிட்டு தான் இருப்பேன். ஏன்டி இப்பெல்லாம் பேசுகிற? ஜெனி, ஒரு பொருள் நம்மக்கிட்ட ஈஸியாக கிடைச்சிடுச்சுன்னா அதோட அருமை நம்மளுக்கு தெரியாது ஜெனி. அதே பொருள்
ரொம்ப கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் நம்ம கையில் கிடைச்சினாதான் நம்மளுக்கு அதோட அருமையே புரியும்.
ஆமாம், இப்போ எதுக்குடி இதை பற்றி பேசுகிற?
இல்லை ஜெனி, எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொன்னேன். சரி, நான் கொஞ்சம் தனியாக இருக்கவா ப்ளீஸ்?
ஓகே அஷ்மி, நான் கிளம்புறேன். நீ இங்கே சேஃபாக இரு, ஓகேவா? எதனா ஒன்றுனா எனக்கு கால் பண்ணு. அதே மாதிரி இங்கேருந்து நீ கிளம்பும் போது எனக்கு கால் பண்ணணும். நான் வந்து உன்னை கூப்பிட்டு போகிறேன், ஓகேவா?
ஓகே ஜெனி.
பாய் அஷ்மி, சேஃபாக இருடி ப்ளீஸ். எதுவும் பண்ணிக்காதடி ப்ளீஸ்.
ஜெனி, நீ பயப்படாத ஜெனி, நான் எதுவுமே பண்ணிக்க மாட்டேன். நான் தான் ப்ராமிஸ் பண்ணல ஜெனி, நான் எதுவும் பண்ண மாட்டேன்னு. நான் எதுவும் பண்ண மாட்டேன், பயப்படாத ஜெனி.
சரி ஓகே அஷ்மி, நீ சேஃபாக இரு, நான் கிளம்புறேன்னா.
ஓகே ஜெனி.
அஷ்மி சேஃபாக இருப்பல்ல?
நான் பார்த்துக்கிறேன் ஜெனி, நீ போயிட்டு வா, பயப்படாத.
சரி அஷ்மி, எதுவும் பண்ண மாட்டல்லடி?
ஹே, என்னை நம்பு ஜெனி, நான் எதுவும் பண்ண மாட்டேன். எனக்கு மட்டும் ஏன் இப்பெல்லாம் நடக்குது? நான் என்ன பண்ணேன்? ஏன் இவ்வளோ கஷ்டம்?